ஆமாங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பருக்குங்க.
என்ன கிடைச்சிருக்கு? எவ்வளவு என்ன பரிசு கிடைச்சிருக்கு மேடம்?
4 கிராம் கோல்டு காயின், ஒரு சாம்சங் கேலக்ஸி மொபைல், ஒரு வெள்ளி செயின், ஒரு வெள்ளி பிராஸ்லெட் சார். 4 பொருள் தாங்க கிடச்சிருக்கு.
சரி மேடம், இந்த நாலு பொருள் எனக்கு கிடைக்குமா மேடம்?
என்னங்க?
நாலு பொருள் கிடைக்குமா மேடம்?
ஆமாம் சார், நான் சொல்கிற பொருள் தான் சார் இருக்கும், வேறு எந்த பொருளும் இருக்காதுங்க.
சரி மேடம். ஹலோ.
சார் நீங்கள் இதுக்கு நாங்கள் ஏன் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சென்னையில் வந்து புதுசாகவே ஜுவல்லரி ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோங்க.
ம்.
அதோட விளம்பரத்துக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற 30 பேர் நம்பர் மட்டும் நெட்வொர்க் மூலமாக செலக்ட் பண்ணி பரிசு பொருள் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதில் தான் சார் உங்கள் நம்பரும் செலக்ட் ஆயிருக்கு.
மேடம், ஜுவல்லரி பேர் என்ன சொன்னீங்க? அபி ஜுவல்லரியா?
ஆமாங்க.
சரி மேடம், சரி மேடம். மேடம், இது எங்க வந்து வாங்கணும் மேடம்? எங்க வரணும்னா?
இதுக்காக நீங்கள் எங்கேயும் வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் உங்கள் அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா 1 வீக்ல உங்கள் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துருங்க.
அப்படியே மேடம், அட்ரஸ் சொல்லட்டுமா மேடம்?
சார் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் காசு மட்டும் கட்டிட்டு வாங்கிக்கிறீங்களா? 2800 ரூபாய் உங்கள் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸில் சர்வீஸ் காசு கட்டணுங்க.
சர்வீஸ் டேக்ஸ் கட்டணுமோ?
ஆமாங்க, 2850 ரூபாங்க.
சரி.
அது இப்போ அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணிக்கிறீங்களா?
இல்ல, அந்த சர்வீஸ் டேக்ஸ் வந்து எங்க யார்கிட்ட கொடுக்கணும்?
சார் உங்கள் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் கட்டிக்கலாங்க.
அப்படியா மேடம்? சரி மேடம். இப்போ நான் அட்ரஸ் சொல்லணும்ல மேடம்? இல்லை, நான் நேரா வந்து வாங்கிக்கிறேன் மேடம். எங்கேன்னு சொல்லுங்க, நான் வரேன் மேடம்.
சார் நீங்கள் வந்து தாராளமாக நேரில் வந்து கடையை பார்க்கலாம் சார். ஆனால் பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் மூலமாக தான் சார் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். 30 பேருக்கு. அதில் உங்கள் நம்பரும் செலக்ட் ஆயிருக்குங்க.
அப்போ வாங்க, அப்போ நேரில் வாங்க முடியாது என்ன மேடம்? பரவாயில்ல மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 2500 போஸ்ட் ஆஃபீஸே கட்டிடுவா அப்போ நான் போய்.
ஆமாங்க சார், பார்சல் வந்த பிறகு இப்போ கட்ட தேவையில்லைங்க. நாங்கள் பார்சல் அனுப்பிச்ச பிறகு காசு கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா?
அப்போ பார்சல் வீட்டுக்கே வந்துருமா?
உங்கள் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க, அவங்க வீட்டிலே எடுத்துன்னு வந்து கொடுத்துருவாங்க இல்லைங்களா?
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
ஆமாம் சார், உங்கள் வீட்டுக்கே வந்துருவாங்க. அது பார்சல் வாங்கும்போது மட்டும் 2800 ரூபாய் மட்டும் கட்டிட்டு நீங்கள் வாங்கிக்கணுங்க.
மேடம், அதுல என்னெல்லாம் பொருள் இருக்கு மேடம்? 4 பொருள் இருக்கும் என்ன மேடம்? என்னெல்லாம் இருக்கும்? 30,000 ரூபாய் மேடம் மதிப்பு?
4 கிராம் சார், மொத்தம் 30,000 மதிப்புங்க. அதுல என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் 4 கிராம்னு இருக்குங்க, ஒரு சாம்சங் கேலக்ஸி மொபைல் இருக்கும், ஒரு வெள்ளி செயின், ஒரு வெள்ளி பிராஸ்லெட் இருக்கும். இந்த 4 பொருள் தாங்க இருக்கும்.
மேடம், நான் 4 கிராம் தங்கம், சாம்சங் மொபைலு, அப்புறம் வந்து வெள்ளி செயின், வெள்ளி கை செயினா மேடம்?
ஆமாங்க.
சரி மேடம், நல்லது மேடம். நான் 2500 தந்துடுறேன் மேடம். இப்போ அட்ரஸ்.
சரிங்க,
ம்,
அட்ரஸ் சொல்லி புக் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், சொல்லிடுறேன் மேடம்.
ஒரு நிமிஷம் இருங்களா?
ம்.
சார் ஊர் பேருங்க? ஊர் பேரு தான் மீனாட்சிபுரங்களா?
திருநெல்வேலி. ஆமாம் மேடம், திருநெல்வேலி மேடம்.
திருநெல்வேலிங்களா?
ஆமாம் மேடம்.
திருநெல்வேலி. எந்த டிஸ்ட்ரிக்ட்ங்க?
Madam Tirunelveli district madam.
Tirunelveli டிஸ்ட்ரிக்ங்களா? உங்களுக்கு தாலுக்காங்க?
தாலுகா தெரியலையே மேடம், என்ன தாலுகான்னு தெரியலையே மேடம். இப்போ இப்போ ஆமா, இப்போ எனக்கு இப்போ இந்த பரிசு எனக்கு எப்போ மேடம் கிடைக்கும்?
தாலுக்கா தெரியுங்களா?
எத்தனை நாள்ல வரும் எனக்கு?
ஒன் வீக் வந்துருங்க.
மேடம் வேற யாருக்கும் கொடுத்துட மாட்டீங்கல்ல, இது எனக்கு தானே நேரடியா வரும், என் பேருக்கே வந்துரும்ல?
ஆமாங்க ஆமாங்க, நீங்க அட்ரஸ் சொல்றீங்களா அந்த பேருக்கு தாங்க வரும்.
சரி, இப்போ நான் வந்து 2500 ரூபா கொடுக்கணுமா? ஏதாவது குறைச்சிக்குவீங்களா? அந்த 2500 ரூபா ஏதாவது குறைச்சிக்குவீங்களா கொஞ்சம்?
இல்லைங்க சார், இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டேக்ஸ்னால உங்களுக்கு இதுவும் கிடையாதுங்க.
ம்.
கம்மிலாம் பண்ண மாட்டாங்க சார். 2800 ரூபாய் தான் உங்களுக்கு.
இல்லைன்னா மேடம் அந்த 30,000 ரூபா மதிப்புல ஏதாவது கொஞ்சம் அந்த 2500 அதுல வேணா கழிச்சுக்க வாய்ப்பு இருக்கா? அந்த 30,000 ரூபாயிலே.
அதெல்லாம் கழிச்சிக்க மாட்டாங்க சார். அவங்க சொல்ற பொருளை கரெக்டா வந்து கொடுத்துடுவாங்க.
அதான் மேடம் நான் என்ன சொல்றேன்ட்டா, இப்போ அந்த 30,000 ரூபாய்க்கு பொருள் வரும்ல,
வரும் சார்.
அந்த 30,000 ரூபாய் பொருள் வரும்போது அதுல இருக்க செல்போனையோ எதையோ ஒன்று அந்த 2500 ரூபாய்க்கு பதில் கொடுத்துட்டு மிச்சத்தை நான் வாங்கிக்கலாமான்னு கேட்கறேன்.
அப்படிலாம் யாருமே வாங்க மாட்டாங்க சார். காசு கொடுத்தாதான் முதல் பார்சலே கையில கொடுப்பாங்க.
இது போஸ்ட் ஆபீஸ், எங்க ஊர் போஸ்ட் ஆபீஸ் தான், எனக்கு தெரிஞ்சவர் தான் இருக்காரு.
சார் அப்படிலாம் செய்யக்கூடாதுங்க.
இல்லைங்க, இது எப்ப பிரைஸ் எனக்கு தானே விழுந்திருக்கு, என் நம்பருக்கு தானே விழுந்திருக்கு.